அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சித்தார்த். நான் ஐந்தாம் வகுப்பு பயில்கின்றேன். என் பள்ளியின் பெயர் தமிழ்கனல் க ராமகிருஷ்ணன் அரசு உயர்நிலைப் பள்ளி. இன்னைக்கு ஊரெல்லாம் பரவற டெங்கு கொசுக்களை பற்றி இன்னைக்கு காலையில என் பள்ளியில பாடினேன். என்னை இன்னைக்கு சிறப்பா பாட வச்ச தலைமை ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என் பெற்றோர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு என் பாட்டை கேளு. அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு கடனை கூட்டு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு என் பாட்டை கேளு. அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு கடனை கூட்டு. டெங்கு டெங்கு டெங்குன்னு தான் ஊரு வளருது. இந்த பாட்டை நீயும் கேட்டது பின்னால் உண்மை தெரியுது. டெங்கு டெங்கு டெங்குன்னு தான் ஊரு வளருது. இந்த பாட்டை நீயும் கேட்ட பின்னால் உண்மை தெரியுது. மழை நீரை குடிச்சு மூடி போடாம விட்டா டெங்கு கொசு புழு வளரும். ஆட்டு உரல் கொட்டாங்குச்சியில் தண்ணீர் தேங்கி நின்றாலே டெங்கு கொசு ஜோரா வளரும். பழைய டயர் கண்ட பாத்திரம் அதில் நோய் பரப்பும் கொசு வளரும் சீக்கிரம். பழைய டயர் கண்ட பாத்திரம் அதில் நோய் பரப்பும் கொசு வளரும் சீக்கிரம். ஊரெல்லாம் பரவுது டெங்கு, அதை ஒழிக்க உனக்கு இருக்குதுடா பங்கு. ஊரெல்லாம் பரவுது டெங்கு, அதை ஒழிக்க உனக்கு இருக்குதுடா பங்கு. காய்ச்சல் வந்தா உடனடியா ஹாஸ்பிட்டல் போகணும். மாத்திரை போட்டு வீட்டுல இருந்தா கஷ்டப்பட்டு ஆகணும். மாத்திரை காய்ச்சல் வந்தா உடனடியா ஹாஸ்பிட்டல் போகணும். மாத்திரை போட்டு வீட்டுல இருந்தா கஷ்டப்பட்டு ஆகணும். சுற்றுப்புறம் தூய்மையாக வச்சிருந்தா சொல்லிப்புட்டேன் ஆரோக்கியம் வளர்ந்திடும். சுற்றுப்புறம் தூய்மையாக வச்சிருந்தா சொல்லிப்புட்டேன் ஆரோக்கியம் வளர்ந்திடும். வீட்டை சுத்தி கண்டபடி வச்சிருந்தா வியாதி வந்து உன் உடம்பை கெடுத்திடும். வீட்டை சுத்தி கண்டபடி வச்சிருந்தா வியாதி வந்து உன் உடம்பை கெடுத்திடும். அரசாங்கம் சொல்றத கேட்டுக்கிட்டா அல்ல இல்ல துன்பம் இல்ல பாத்துக்கம்மா. பட்டாத்தான் உனக்கு எல்லாம் புத்தி வருமா. பாடல்களுக்கு போய் புரிஞ்சு நடந்துக்கம்மா. ஊரெல்லாம் பரவுதுடா டெங்கு, அத ஒழிக்க உனக்கு இருக்குதுடா பங்கு. ஊரெல்லாம் பரவுதுடா டெங்கு, அத ஒழிக்க உனக்கு இருக்குதுடா பங்கு. நன்றி.
அருமை, ரொம்ப அழகா பாடினா. ஒண்ணுமே இல்லை, நான் நேற்று தான் ஆர்டர் பண்ணேன், அவனே ரெடி பண்ணி வந்துட்டான்.